Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் recipe தாங்க. அதுலேயும் விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச மோதகம், பிள்ளையார்பட்டியில் ஸ்பெஷலாக செய்யக்கூடிய அந்த மோதகம் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இந்த recipe செய்யறதுக்கு முதல்ல அடி கனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் 1 கப் அளவுள்ள பொன்னி பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. இந்த பச்சரிசியை 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்காமல் அப்படியே நல்லா காய விட்டுட்டு ஃபுல்லாக ட்ரை ஆன பிறகு தான் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவு பாசிப்பருப்பு, இதையும் 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் இதில் சேர்த்தாச்சு. ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு கைவிடாமல் கலந்து கலந்து விட்டு கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். நல்ல ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்கணும். வறுக்கும் பொழுது கலந்து கலந்து விட்டு நல்லா வருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் கரெக்டாக வறுபட்டு வரும், கலர் மாறாது. கலர் மாறிடுச்சுன்னா டேஸ்ட்டும் நமக்கு மாறிடும். நீங்கள் நிறைய அளவில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அரிசியை தனியாக வறுத்துக்கோங்க, பாசிப்பருப்பை தனியாக வறுத்துக்கோங்க. மாவு பச்சரிசி கூட நம்ம இதில் செய்யலாம். ரெண்டுத்துலேயுமே மோதகங்கள் ரொம்ப நல்லா வரும். இப்போ பாருங்கள் எந்த கலரில் சூப்பராக இது மாறி வருது. வாசனையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கலர் மாறின பிறகு வாசனை நல்லா வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறட்டும். ஃபுல்லாக ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பான பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்க்கும் பொழுது ஆறி தான் இருக்கணும், சூடோடு சேர்த்து அரைச்சிடாதீங்க. இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் விட்டு விட்டு அரைக்கும் பொழுது இது போல் ரவை ரவையாக நமக்கு வரும். இப்போ பாருங்கள், இதில் அரிசியெல்லாம் நல்லா பொடியாகிருக்கு. ஆனால் பருப்பு 1-2 அப்படியே தெரியுது. இதை விட இன்னும் கொஞ்சம் பொடிச்சுக்கணும். இது போல் நமக்கு ஓரளவு நல்லா பொடிச்சு வந்த பிறகு இதை அப்படியே வச்சிடுங்க. இது போல் திரி திரியாக இருந்தால் தான் மோதகங்கள் சாப்பிடும்பொழுது நல்லா சுவையாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் 1 கப் அளவுள்ள துருவன வெல்லம் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் 1 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிட்டா கரெக்டான இனிப்பாக இருக்கும். இதுலேயே 1 கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விடும் பொழுது இது எல்லாமே நல்லா கரைஞ்சிடும். வெள்ளத்தில் இருக்க மண் தூசி எல்லாத்தையும் வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான் நம்ம இது போல் செய்கிறோம். நல்ல சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா வடிகட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் பாருங்கள் எவ்வளவு நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வடிகட்டிக்க போகிறோம். ஆனால் தண்ணி நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். நீங்கள் சேர்க்கிற மாதிரி இருந்தால் இந்த சமயத்திலேயே கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நானாக இதில் தனியாக கலக்க போகிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்தோம் இல்லைங்களா, அந்த கடாயிலேயே இந்த வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். வடிகட்டி பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இதில் தூசி இருக்கும் பாருங்கள்.
இது போல் நீங்கள் வடிகட்டி செஞ்சாதான் மோதகங்கள் சாப்பிடும் பொழுது அந்த மண்ணு கல்லெல்லாம் நமக்கு நடுவில் மாட்டாமல் இருக்கும், நம்மளோட உடம்புக்கும் நல்லது. 1 கப் அளவு தண்ணி சேர்த்தோம். இது நமக்கு போதுமான அளவாக இருக்காது. இன்னொரு ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கு. அதனால் தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணல, சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இதில் 2 சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கல்லுப்பு சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் அவசியம் சேர்க்கணும், அப்போ தான் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு தேங்காய் துருவல் சேர்க்கிறேன். தேங்காய் துருவல் நம்மளோட விருப்பப்படி கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் துருவல் இதில் சேர்க்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை அப்படியே இருக்கட்டும். இதுலேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா வாசனையாக இருக்கும். நெய் அவசரத்துக்கு வீட்டில் இல்லாத சமயத்தில் தேங்காய் எண்ணெய் கூட 1 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணவே இல்லை. இதில் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை எடுத்து சேர்த்துக்கலாம். ஏன் சுவிட்ச் ஆன் பண்ணலைன்னா சூடான பாகில் நம்ம மாவு சேர்க்கும்போது சில சமயம் கட்டிகள் வந்துடும். அதை நம்ம கலந்து விடுறதுக்கு நிறைய நேரம் ஆகும். அதனால நீங்கள் இந்த வெள்ளை பாகு கரைச்சோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியில் இந்த மாவை சேர்த்து இது போல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் கரைச்ச பிறகு கட்டிகள் எல்லாமே போயிடும். இது போல் கட்டிகள்லாம் இல்லாமல் வந்த பிறகு நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி அதுக்கப்புறம் கரண்டி வச்சு கலந்து கலந்து விட்டால் இது நல்லா கெட்டியாகிடும். கலந்து விட்ட பிறகு எனக்கு கொஞ்சம் தண்ணி இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்தேன். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஏன்னா சில அரிசி தண்ணி நிறைய இழுக்கும், சில அரிசி கம்மியாக இழுக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது போல் ஃபர்ஸ்டே நீங்கள் தண்ணியோட அளவு பார்த்துக்கோங்க. இது மாதிரி கெட்டியான பிறகு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்காது. இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்ம அந்த மாவு சேர்த்தோம் இல்லைங்களா, அது நல்லா கெட்டியாகி வருது. இதை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது. மிதமான தீயில வச்சு வேக வச்சிங்கன்னா இது போல் கெட்டியாக நமக்கு வந்துடும். கெட்டியாக வந்த பிறகு லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நல்லா மேலே ஃப்ளாட்டாக தடவி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே வேக விட்டுடுங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இது வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கெட்டியாக இருக்கும். நம்ம எப்படி கொழுக்கட்டை மாவில் நமக்கு ஒரு பதத்தில் கிடைக்கும் இல்லைங்களா, அது போல் கிடைக்கும். மோதகம் செய்யறதுக்கு இது போல் நமக்கு மாவும் வெந்திருக்கணும். இந்தளவு கெட்டியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் இலகலாக இருக்குது இல்லைங்களா, சூட்டோடு இருக்கவே இப்படி இருக்குது. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஓப்பனில் விட்டு, ஃபுல்லாக ஓப்பனில் விடாமல் பாதி அளவு ஓப்பனில் விட்டு தட்டு போட்டு மூடி வச்சா இந்த மாவு இன்னும் கொஞ்சம் சூட்டில் இழுத்துக்கிட்டு கெட்டியாக நமக்கு ஆகிடும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கடாயில் பாருங்கள் கேப் இருக்குது. இது போல் கேப் விட்டிங்கன்னா நமக்கு அது உள்ளே நிறைய தண்ணி ஆவியில் இறங்கி தண்ணி நமக்கு சேராது. நடுவில் ஒரு 2-3 முறை நான் கலந்து விட்டேன். இப்போ எந்த அளவு மாவு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம கையில் எடுத்து உருட்டினா மாவு நல்லா உருண்டையாக இருக்கும். மோதகம் செய்கிறதுக்கும் கெட்டியாக இருக்கும். கடாயும் சூடு பொறுக்கிற அளவுக்கு நமக்கு ஆறி இருக்கும். இந்த மாவும் கை தொட்டு நம்ம பிடிக்கிற அளவு நல்லாவே ஆறி இருக்கும். இது போல் ஒரு பதத்தில் செஞ்சுக்கணும்.
அதே போல் மாவு ரொம்ப கொழகொழப்பாகவும் வேகாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அது போல் வெந்துடும். இது போல் மோதகம் அச்சு இருந்துச்சுன்னா இந்த மோதகம் அச்சில் ஃபஸ்ட்டு நம்ம நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் தடவிக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். மோதகம் அச்சு இல்லைன்னா நம்ம கையிலேயே செஞ்சு கூட வச்சுக்கலாம். இது போல் அச்சு எல்லா இடத்துலையுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. அதனால் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டா நம்மளோட வேலை ரொம்ப சீக்கிரமாக முடியும். நெய் இதில் தடவிடலாங்க. நெய் தடவிட்டு இது போல் மூடி டைட்டாக பிடிச்சிக்கணும். கையில் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் அழுத்தி அழுத்தி வைக்கணும். மோதக அச்சில் மாவு நீங்கள் வைக்கும் பொழுது அழுத்தி நீங்கள் வச்சிங்கன்னா தான் ஓரமெல்லாம் கரெக்டான ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த மோல்டுலேருந்து பிரிக்கும் பொழுது அது பிரிஞ்சு விழுந்துடாமலும் இருக்கும். அதனால் அழுத்தி மாவை கெட்டியாக இதில் நீங்கள் அமுக்கி அமுக்கி விடுங்க. ஃபுல்லாக வந்த பிறகு கரெக்டாக நம்ம ஃப்ளாட்டாக அதை செஞ்சுட்டு அச்சை மெதுவாக பிரித்தா சூப்பரான ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். நீங்கள் லூஸாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா பிரிக்கும் பொழுதே மோதகங்கள் உடஞ்சி போயிடும். அதனால் கெட்டியாக கையில் பிடிச்சிக்கிட்டு அழுத்தி அழுத்தி மாவை அழுத்தி விட்டுடுங்க. இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் லைட்டாக நம்ம நெய் தடவிடலாம். நெய் தடவிட்டு இதை பிரித்து பார்க்கலாம் எந்தளவு சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். இப்போ இதை மெதுவாக ஓப்பன் பண்ணுங்கள். மெதுவாக ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப அழகாக சூப்பரான ஷேப்பில் மோதகம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃபாஸ்ட்டாக செய்யறதுக்கு மோதக அச்சு இருந்ததுன்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோதகம் பார்க்குறதுக்கே எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். இதே போல் எல்லா மாவிலுமே ஃபஸ்ட்டு மோதகங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெடி பண்ணுற அந்த சமயத்தில் எந்த பாத்திரத்தில் நம்ம வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இது சூடேறட்டும். அதுக்கு மேலே ஸ்டெய்னர் வச்சுக்கோங்க. ஸ்டெய்னர் வச்சுட்டு நம்ம புட்டுலாம் வேக வைக்கிறதுக்கு துணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த துணியை தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு அதை இதில் வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க மோதகங்கள் எல்லாத்தையுமே எடுத்து இதில் அடுக்கிடுங்க. அடுக்கும்பொழுது ரொம்ப இடிச்சு இடிச்சு அடுக்க வேணாம், மேலே மேலேயும் அடுக்க வேணாம். கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்படி அடுக்கும் பொழுது எனக்கு ஒரு 2 மோதகத்துக்கு மட்டும் இடம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் அதை நான் இதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப இடுக்கி அடுக்க வேணாம், இது அப்படியே வேகட்டும். இப்போ தட்டு போட்டு மூடியாச்சு. முதல் 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அடுத்த 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். இப்படி வெந்ததுன்னா மொத்தமாக 20 நிமிஷத்தில் மோதகங்கள் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதே போல் மோதகங்களோட சைஸை பொறுத்து தான் நம்ம வேக வைக்கிற டைமும். சின்ன சின்னதாக செஞ்சிங்கன்னா மொத்தமே ஒரு 15 நிமிஷத்தில் வெந்துடும். இது கொஞ்சம் பெரிய சைஸுங்கிறதுனால 20 நிமிஷம் நான் வேக வச்சேன். வெந்த பிறகு ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட் டைம் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா இது போல் சூப்பராக மோதகங்கள் நமக்கு கிடைக்குங்க. மேலே மேலே வச்சிடாதீங்க. அப்படி வச்சிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதே போல் மூடி ரொம்ப நேரம் இது மேலேயே மூடி இருக்க வேணாம். ஒரு 2 நிமிஷம் அந்த ஆவியெல்லாம் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணிடுங்க. அப்போ தான் தண்ணியெல்லாம் இதில் சொட்டாது. வேகும்பொழுது அந்த தேங்காய் பூவோட வாசனை ரொம்ப நல்லா வருங்க. அதே போல் இந்த மாதிரியான டைமில் கரெக்டான டைமில் நீங்கள் வேக வச்சிங்கன்னா மோதகங்கள் ஆறின பிறகு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அதை பிரித்து பார்க்கும்பொழுது அந்தளவு சாஃப்டாக இருக்குங்க.
நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மோதகத்தை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.